பாகிஸ்தானில் இருக்கிற ஒரு ஒரு குடிமகனும் சரிங்க உங்களுக்கு Modi கிடச்சிட்டாரு, நீங்கள் திமிரா பேசுவீங்க, எங்களுக்கு யார் இருக்கா அந்த மாதிரின்னு ஓப்பனாக பேசுகிறாங்க. இங்கே வர்ற பாலிட்டிஷியன்லாம் விற்றுட்டு போயிடுறாங்க ஊரை, உங்களுக்கு ஒரு Modi கிடச்சிட்டாருன்னு. இந்த 11 வருஷத்தை மக்கள், நான் வந்து BJP க்காக பேசலை, இந்த 11 வருஷத்தில் India வுக்கு உண்டான மரியாதை, இவங்க எல்லாம் திட்டிட்டு இருப்பாங்க தமிழ்நாட்டில் விட்டுருங்க, அகில இந்திய லெவலில் உலக லெவலில் India கிடைச்ச மரியாதை, ஒரு Putin உம் ஒரு ஜிங்பிங்கும் India வில் இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு அவங்க எதை வச்சு ஒருத்தரை மதிக்கிறாங்க? அவர் மதிக்க வேண்டிய அவசியம் என்ன? மன்மோகன் சிங் மிருகப்படத்தோட போனார், பயங்கரமான கூட்டத்தை யாரும் மதிக்கல. அவரோட செயல்திறன் இருக்கு பாருங்க, அதுதான் அவரை மதிக்க வைக்குது மனிதனை. இவர் இப்படி எப்போ பார்த்தாலும் நாடு நாடுன்னு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு மனுஷன் நம்ம பார்க்க முடியாது. நம்ம எல்லாம் யாரோட எப்படின்னா பேசிக்கலாங்க. ஒரு துறவியை பார்த்தோம் வச்சுங்களேன், உங்களை அறியாம ஒரு மரியாதை வரும் தெரியுங்களா?
மரியாதை வரும்.
நீங்கள் எல்லாம் பேசலாம் ஜாலியாக, நம்ம இப்போ சினிமாவுக்கு போகலாமா, செல்ஃபோன் வச்சிருக்கியா, கார் எடுத்திருக்கியா, அதெல்லாம் பேசலாம். ஆனால் நம்ம அதை டெய்லி அனுபவிப்போம் அந்த வாழ்க்கையை. ஆனால் ஒரு துறவியை பார்த்தோம் வச்சுங்க, ஒரு லைட்டாக ஒரு பயம் வரும். ஏன்னா எப்படி இந்த வாழ்க்கை வாழ முடியும்?
ம்.
எதுவுமே வேண்டாமா, பேங்க் பேலன்ஸ் வேணாமா, ஃப்ளாட் வேணாமா, எப்படி எதுவுமே இல்லாமல் அப்படி அந்த மரியாதை இப்போ உலக தலைவர் எல்லாருமே Modi மேலே வந்திருக்கு.
ஃபோன் வேண்டாமா?
ஓ, அவர்கிட்ட போய் யாராவது ஒருத்தர், ஒன்றும் இல்லை, Modi அவர்கள் மட்டும் லைட்டாக அந்த இண்டஸ்ட்ரி கொஞ்சம் ஆரம்பிச்சுக்கிறேன், என்னை எதாவது கவனிக்க முடியுமான்னு கேட்டிருந்தாருன்னா இந்த மரியாதை கொடுப்பாங்களா? சிம்பிளாக சொல்கிறேன். இல்லை இங்கே இருக்கிற மாதிரி என் மச்சானுக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்கன்னு கேட்டிருந்தாருன்னா அவர் தானே, அவர் பணம் கொடுத்தா என்ன வாங்கிடலாம். இந்த மனிதனை பணம் கொடுத்துலாம் வாங்க முடியாது. India தான் ரத்தத்திலே ஓடுது India. இந்த அவரை ஒன்றும் அந்த பிரமிப்பு தான் கட்டி பிடிச்சிக்கிறாங்க, அப்படி வந்து பிடிச்சிக்கிறாங்க, வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு போகிறாங்க. அந்த மரியாதை ஏன் வருதுன்னா இதுதான். எதுக்கு சொல்ல வந்தேன்னா இவ்வளவும் அந்த மரியாதையை Trump தப்பாக புரிஞ்சுக்கிட்டார்.
ம்.